ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் அன்பான வணக்கம். மொட்டைப்பாறை சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி ஷேர் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண சொல்லுங்கள். இன்றைக்கி டாபிக் போகலாமா? ரெடியா? பரட்டா?
போகலாம்னா எங்க போகலாம்?
அங்கே இல்லை, அப்படி உள்ளவா, டாபிக் உள்ளே போகிறோம்.
டாபிக் உள்ள போகலாம். சரி சரி,
நகைச்சுவை பண்ணுறதுக்கு நேரம் காலம் இல்லை உனக்கு. சரி, இப்போது இந்த எலெக்ஷன் வருது இல்லை, எது கண்டினியூ வந்தே இருக்குது. விரல் ரேகையை வந்து மேலே தேஞ்சிடும் போது வச்சு வச்சு என்ன தான் எலெக்ஷன் இது? எது கவுன்சிலரு அந்த மாதிரி என்ன தேர்ந்தெடுக்க போகிறாங்களா? இல்லைன்னா எம்எல்ஏ என்ன தேர்ந்தெடுக்க போகிறாங்களா? இல்லைன்னா அதுக்கும் மேலே எம்பி என்ன தேர்ந்தெடுக்க போகிறாங்களா? எதுக்கு எலெக்ஷனு?
லாஸ்ட்டாக சொன்னல அதான் கரெக்ட். இது வந்து நம்ம நாட்டோட பிரதமருக்கான தேர்தல். இது பிரதமர்னா ஸ்டேட்டாக பிரதமர் இல்லை, நம்ம வந்து எம்பி ஏதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் தான் நம்ம தேர்ந்தெடுப்போம்.
ம் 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 சரி.
ஸோ இதுக்கான எலெக்ஷன் தான் அது. 2024 ஆல்மோஸ்ட் ஏப்ரல்ன்றது தான் வந்து டேட் வந்து அப்ராக்ஸ் டேட்டாக தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இந்த வர ஏப்ரல் மாதம் அந்த தேர்தல் நடக்க உள்ளது. சரியா?
சரி.
இதில் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, உண்மையிலேயே பார்த்தா இந்த தேர்தலுக்கு தமிழ்நாடுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கு.
ஏன்?
ஏன்னா அதாவது இன்னைக்கு வந்து பாஜக கூட்டணி ஆளுங்கட்சி கூட்டணியா இருந்துட்டு இருக்கு.
ம்
அவங்க வேட்பாளர் வந்து திரு நரேந்திர மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆல்மோஸ்ட் சொல்லாம சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் எலெக்ஷன் தான் கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க.
பிரதமர் வேட்பாளர்னா ம்
சரி சரி, ஆமா ஆமா ஆமா. இப்போ ஆப்போசிஷன் காங்கிரஸ், இதுல யாரு பிரதமர் வேட்பாளர்?
ஓகே. எனக்கு தெரிஞ்சு அவர் தானே, நம்ம ராகுல் காந்தி சார் தானே?
இல்லையே, அவங்க தான் அந்த ஐஎன்டிஏ கூட்டணின்றதுனால ஜெயிக்கிட்டோம் ஜெயிக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்களே கான்பிடன்ஸ் இல்லாம தான் பேசுறாங்க.
ஆ, ஓ, அது எப்படி அந்த மாதிரி சொல்ல முடியும்?
அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து பிரதமர் வேட்பாளர் சொல்ல போனா நரேந்திர மோடி தவிர வேற யாருமே கிடையாது.
ம்
எல்லா கூட்டணியும் சேர்த்து வச்சாலே
இல்லைப்பா, ஒரு கிரிக்கெட் டீமில் ஒரு 11 சேரும்போது தோனி வந்துட்டா தோனி தானே கேப்டன் அலௌன்ஸ் பண்ண முடியும். இல்லை இல்லை வாண்ணா பார்த்துக்கலாண்ணா.
அவங்களே ஒத்துக்கலங்க, அவங்களே ஒத்துக்கலங்க. ராகுல் காந்தி சாரே வந்து நான் பிரதமர் வேட்பாளர் இப்போ வரையும் அனௌன்ஸ் பண்ணல.
ஆ, என்னங்க மக்களே இது? வேற யார் நிற்க முடியும் அந்த இடத்துல?
அது அவங்களுக்கு தான் வெளிச்சம்.
ஏ சார், என்ன வெளிச்சமோ.
ஸோ இப்படி வேட்பாளர் இல்லாத ஒரு கூட்டணியா அந்த கூட்டணி தொடர்ந்து இருக்கு.
சரி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து அடுத்த 10 வருஷத்துக்கு மத்திய அரசு ஆளுங்கட்சியா பாஜக தான் இருக்கும்னு கடந்த தேர்தலில் திமுகவுக்கு நம்ம தேர்தல் வியூகம் பண்ணி கொடுத்த பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு. நிறைய அரசியல் விமர்சகர்கள் கூட அதான் சொல்றாங்க.
நானே கேள்விப்பட்டதான்.
திரு ரங்கராஜ் பாண்டே அந்த மாதிரி ஒரு சீனியரான இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட்ல இருந்து எல்லாருமே வந்து இதை தான் சொல்றாங்க.
ம்
உலக நாடுகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த டேட்டா தான் போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம் ம்
அடுத்த 10 வருஷம் வந்து கம்பல்சரி bjp மோடி தான் பிரைம் மினிஸ்டர் இருப்பாருன்ற மாதிரி.
ஆமாம்.
ஆனா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அது இங்க எடுத்துக்க மாட்டாங்க.
ஆமாம், அதான் சொல்லிட்டு ஏழாம் அறிவில் யோசிப்பாங்கன்ட்டு.
7 8ஆம் அறிவிலே.
எட்டாம் அறிவில்.
ஏன்னா காங்கிரஸ் வந்தா ஈழத்தமிழருக்கு எதிரி, பாஜக வந்தா மதவாத எதிரி, தமிழர்களுக்கு எதிரி, ஏதோ அப்படியே ஒரு ரூட்லேயே வந்துட்டு இருப்பாங்க.
ம். சரி சரி சரி.
சரி, அப்ப யார் தான்ப்பா பிரதமர் வேட்பாளராக போடலாம் அப்படின்னு நான் யார்கிட்ட கேட்டேன், அது யாராவது ஒருத்தர்ன்றாங்க.
ஓகே. ஆமாம்,
அது யாருன்னு தான் அவங்களும் சொல்ல மாட்டுறாங்க.
அது எப்படி அது இன்னார் இன்னார் இன்னாருன்னு சொல்லிடணும்ல, அதை சொல்லாம ஒரு இது வச்சா அது எப்படி ஜெயிக்கும்?
ஸோ இதனாலதான் வந்து இப்போ ஓவரால் இந்தியாவில் வந்து அடுத்து மோடி வருவார் இல்லை இவர் வருவார்னு தான் ஃபிக்ஸ் பண்ணாலும், தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் எம்பி எலெக்ஷனில் யாரு தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க, யாருக்கு தான் ஓட்டு அதிகமாக வரும்னு ஒரு அசியூமே பண்ண முடியல, யூகமே பண்ண முடியாத அளவுக்கு இருந்துட்டு இருக்கு.
ம். ஓகே. ம் ம் ம்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நடப்பு ஆட்சி மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா திமுக. ஸோ இவங்க வந்து ஆட்சி பண்ணுறது வந்து ரொம்ப அதிருப்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே பேசுகிறாங்க.
ஓகே.
இன்க்ளூட் திமுக காரங்க கூட பேசுகிறாங்க. நான் பார்த்து பேசுகிற ஆளுங்க கூட, என்னப்பா பண்ணுறாரு இவர், என்னப்பா பண்ணுறாரு இவர், வந்தால் இதை பண்ணுவார் அதை பண்ணுவாருன்னு எதுவுமே பண்ணல அப்படின்னு.
சரி சரி.
ஏன்னா அவங்க கொடுத்த ஃபேக் கமிட்மெண்ட்ஸ் போன நாடாளுமன்ற தேர்தல் 2019க்கு அவங்க கொடுத்த கமிட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, வாக்குறுதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட இப்போ ஒரு நிறைவேற்றல.
ம் ம்
அவங்களோட மெயின் வாக்குறுதி, முதல் வாக்குறுதி நீட் தேர்வு ரத்துனாங்க நாடாளுமன்ற தேர்தலுக்கு. 5 வருஷம் எம்பியா உட்காந்துருக்காங்க, 39 எம்பி.
ம் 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 ம்.
ஒரே ஒரு அந்த நீட் தேர்வை பற்றி ஒரே ஒரு இடத்துல கூட அவங்க நாடாளுமன்றத்தில் பேசல.
பேசல.
சரிங்களா? பேசினா நீங்க ஏதோ சும்மா ஒரு கேள்வி கேட்டால் மட்டும் கிடையாதுங்க, அதை முடக்கி ஸ்ட்ராங்கா அதுக்கான ரிசல்ட்டே கிடையாது.
நிற்கணும், வலுவா நிற்கணும் அதில்.
நீட் தேர்வு பற்றி இங்கே வெறும் ஸ்டேட்டுக்குள்ள மட்டும் என்ன பண்றாங்க, நாங்கள் கையெழுத்து வாங்குறோம் அப்படின்னு சொல்லி இங்கே சும்மா ஊரே ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த கையெழுத்துல வாங்கி எங்கே போய் கொடுக்குறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, நமக்கும் தெரியல. சரிங்களா? ஸோ இது வந்து மக்களுக்கு தெரியுது நல்லா. இது பிளாக் அண்ட் ஒயிட் காலம் கிடையாது.
ம்
பிளாக் அண்ட் ஒயிட் காலம்லாம் வந்து எப்படின்னா, அரசியல் எலெக்ஷன் டைம்ல ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு அடுத்த 5 வருஷம் ஏமாத்தாலும் திருப்பி 5 வருஷம் வச்சு அதே வாக்குறுதி சொன்னாலும் மக்கள் இன்னைக்கு எல்லாமே மொபைலில் கையில வச்சுக்கிறானுங்க. இப்போ வாக்குறுதி திருப்பி ரீஓப்பன் பண்ணா இந்தா அப்படின்னு பதிலுக்கு அவங்களே போட்டு காட்டுவாங்க.
ம்.
அதான் சொன்ன நம்மளால எட்டு திங்க் பண்ணுவாங்க சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம், அப்போல்லாம் நோட்டீஸ் எடுத்து கொடுத்தா 5 வருஷத்துக்கு பத்திரமா வச்சு நான் அடுத்த வருஷம் வந்து இந்த நோட்டீஸ் எடுத்து காட்டுறேன்.
தமிழர்களுக்கு எட்டு
இப்போ அப்படி கிடையாதுல்ல.
நோட்டீஸ் பேப்பர்ல தேவையில்ல, மொபைல்லேயே வந்துது, ஆன்லைன்லேயே வந்துது.
அதை தான் சொல்கிறேன்.
போன தேர்தல் வாக்குறுதினா இப்போ என்னன்னு சொல்லிட்டு.
ஆமாம், அன்னைக்கு நீங்கள் சொன்னது பாருங்க அப்படின்ட்டு.
ஸோ அதனால இவங்க அப்படி ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. இன்னொன்று வந்து என்னன்னா, அதிமுக வந்து பிரதமர் வேட்பாளர் யாரை சொல்ல போறாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ம். சரி.
இப்போ எப்படி ஐஎன்டிஏ கூட்டணிக்கு பிரதமர் வேட்பாளர் இல்லாத ஒரு பின்னடைவுன்றதோ அதே மாதிரி அதிமுக இப்படி ஒரு பின்னடைவு இருக்கு.
ம் ம் ம்.
இதுக்கு முன்னாடி செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வந்து மோடியா லேடியான்னு சொல்லி 37 எம்பி அடிச்சாங்க.
சரி, ஓகே.
தமிழ்நாட்டில் 37 எம்பி அடிச்சாங்க.
ம்
இன்னைக்கு வந்து யாரை வந்து பிரதமர் வேட்பாளர் நிறுத்த போறாங்க அதிமுக கேண்டிடேட்ன்றது ஒரு கேள்விக்குறி.
ம்.
ஸோ திமுக இப்படி ஒரு பின்னடைவுனா அதிமுக இப்படி ஒரு பின்னடைவு.
ஓகே. புரியுது புரியுது புரியுது.
இதனால தமிழ்நாட்டில் எம்பி ஓட்டு எப்படி இருக்கும்னு யாராலுமே யூகிக்க முடியல இந்த தேர்தலில்.
புரியுது. அதாவது சாதா சிக்கல் இப்போ இடியாப்ப சிக்கலாகி போச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் உண்மை. நான் விளக்கம் கேட்டு வந்தால் நான் இன்னும் குழப்பத்தில் தான் திரும்ப தான் இருக்குது.
ஆனால் இதில் வந்து குறிப்பாக வந்து என்னென்னா, சில சில விமர்சகர்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாஜகவுக்கு சில சாதகம் இதனால அப்படின்வாங்க.
ம். சரி.
பாஜகவுக்கு சாதகம்லாம் பெருசாக இங்கே தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சமீபமாக வந்து ஒரு போராட்டம் நடக்குது கோயம்புத்தூரில்.
ஓகே ஓகே. ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எம்எல்ஏ திருமதி வானதி சீனிவாசன் என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த போராட்டத்தை கலந்துன்னு வந்து மேடையில் பேசுகிறாங்க.
சரி.
அது நடக்கிற அதிமுக போராட்டம் தான். இருந்தாலும் அவங்க கூட்டணி இருந்ததால அவங்களே வாண்டடாக வந்து மேடையில் பேசுனாங்க.
ம்.
அப்போ பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, இன்னைக்கு நான் ஒரு எம்எல்ஏ அப்படி சொல்லி நான் இங்கே மேடையில் பேசுகிற மைக்கு பிடிச்சி அப்படின்னா பாஜக எம்எல்ஏவா இருந்தாலும் நான் மேடையில் நீங்கள் சட்டசபை உள்ளே போனோம்னா அதுக்கு முக்கிய காரணம் இங்கே இருக்க அதிமுக தொண்டர்கள் தான் அப்படின்னாங்க. ஸோ அதிமுக சப்போர்ட் இல்லாமல் அவங்களால ஓட்டு வாங்க முடியாதுன்றதை அவங்களே ப்ரூவ் பண்ணாங்க, அவங்களே சொன்னாங்க.
மானசீகமாக ஒத்துக்கினாங்க. ம்.
சரிங்களா? ஸோ இதனால வந்து என்னன்னா இவங்க கூட்டணி இப்போ கிடையாது, அதிமுக பாஜக கூட்டணியும் கிடையாது.
ம்.
ஸோ இது எங்கே போய் முடியும்னு யாருக்குமே தெரியல. இது ரொம்ப இடியாப்பச்சிக்கலாக தான் வந்து தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஆல்ரெடி ஐஎன்டிஏ கூட்டணி அந்த கதையில தான் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ரொம்ப பிரகாசமாக பாஜக வந்து ஓவரால் இந்தியாவில் பாஜக வந்து ரொம்ப பிரகாசமான ஒரு ஓட்டு வாய்ப்பு இருக்கு.
இந்தியாவில். ஆமாம்.
தமிழகத்தில் வந்து குழப்பமான சூழல் தான் இருக்குது. காரணம் என்னன்னா நம்ம நடக்கிற திமுக ஆட்சியில நிறைய குறைபாடுகள், அது வந்து மக்கள் வந்து பெரிய அதிருப்தியில் இருக்காங்க.
ம் ம்.
ஸோ அதுதான் ஒரு ரீசன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடு அதிமுக சைடில் ஏன் ஓட்டு வராது அப்படின்னா இவங்க சைடில் வந்து ஒரு பிரதமர் வேட்பாளர் யாரு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
அதுலேயும் அனௌன்ஸ் பண்ண.
இதுதான் குழப்பமே தவிர மற்றபடி வந்து இன்னைக்கு ஏடிஎம்கே வந்து ஒரு சரியான ஸ்டாண்டிங்ல வந்துட்டாங்க. அவங்க வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வந்து மூணாவது அணி நாலாவது அணி இவங்க அவங்க அந்த பிரிவு, நீ காலை பிடிச்சி இழுப்ப, நான் உன் கையை பிடிச்சி இழுப்ப, நீ இந்த பக்கம் போன அந்த பக்கம் வா இது அப்படின்றாங்கல்ல, அதெல்லாம் கிடையாது.
ம் ம். ஆமாம். ம்.
இப்போ ஒரே ஒரு சிங்கிள் தலைமையில ஒரு ஒரு கரெக்டான ஸ்டாண்ட்ல வந்தாச்சு.
சரி.
ஸோ அதனால அந்த குழப்பம் இப்போ அவங்களுக்கு கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
இது இப்படி ஒரு குழப்பத்தில் 50-50ன்ற சான்ஸ் மாதிரி தமிழகத்தில் சுச்சுவேஷன் நிலவுது.
Okay okay okay. மற்றபடி அதிகபட்சம் தெரிஞ்சுக்கணுன்னா எலெக்ஷன் முடிட்டோம், அப்போ தெரிஞ்சுங்க. அதான் சொல்ல வரேன்.
நன்றி, வணக்கம் தான்.
நன்றி, வணக்கம்.